வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரிக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. 11 மணி 11 நிமிடம் இது ஒரு அதிர்ஷ்டமான விஷயமாக கருதப்படுது. பகல்ல அந்த டைமை நீங்க அடிக்கடி பார்த்தீங்க அப்படின்னாலும், அதாவது தொடர்ந்து கொஞ்ச நாளா அந்த டைமை நான் கரெக்டா பார்த்துடுறேங்க, எதேச்சியா ஃபோன் எடுக்கும் போதோ அல்லது கடிகாரத்தை பார்க்கும்போதோ அந்த டைம் என் கண்ணில் தட்டுப்படுது அப்படின்னாலோ, அல்லது ஏதாவது எழுத்துக்கள் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த எழுத்துக்களை அடிக்கடி, அதாவது 11 11 அப்படிங்கிற எழுத்துக்களை அடிக்கடி பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். தினமுமே காலை அல்லது இரவு இந்த ரெண்டு நேரம் தான் 11 மணி 11 நிமிடம் வரும். இந்த நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமா இருந்தாலும் சரி, இப்ப நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டுறேன் பாத்தீங்களா, இந்த மந்திரத்தை 11 முறை சொல்லணும். ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் சர்வமங்கலாய பிங்கலாய வஞ்சித சித்தாய அகச்ச ஹூம்பட் ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் சர்வமங்கலாய பிங்கலாய வஞ்சித சித்தாய அகச்ச ஹூம்பட் ஸ்வாஹா. 11 மணி 11 நிமிடம் இந்த நேரத்துல நீங்க அந்த நேரத்தை நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா அன்னைக்கு அந்த நேரத்துல இந்த மந்திரத்தை நீங்க என்ன ஏதாவது ஒரு விஷயம், நிறைய நினைக்க கூடாது, ஏதாவது ஒரு விஷயத்த நினைச்சிட்டு அது நடக்கணும் அப்படின்னு சொல்லி 11 தடவை இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மந்திரத்தை பூஜையில வைத்து தான் சொல்லணுமா? நான் ஆஃபீஸில் இருக்கும்போது இந்த மணி பார்த்தா சொல்லலாமா? நான் டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது நான் இந்த டைம் பார்த்துட்டேன் அப்படின்னா இந்த மந்திரத்தை நான் பார்த்து சொல்லலாமா அப்படின்னா நீங்க எங்கனாலும் இருந்துட்டு சொல்லலாம். சொல்லும் போது உங்களுடைய மனநிலை நீங்க எந்த விஷயத்துக்காக சொல்றீங்களோ அதை மட்டுமே நினைச்சிட்டு இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மந்திரம் சொல்லிட்டு இருப்பாங்க, ஆனா மனசுக்குள்ள சிந்தனை இதெல்லாம் வேற மாதிரி ஓடிட்டு இருக்கும். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நீங்க என்ன விஷயத்துக்காக இந்த மந்திரத்தை சொல்றீங்களோ அந்த ஒரு விஷயம் மட்டுமே உங்க நினைவுகள்ல சுத்திட்டு இருக்கணும். அப்படி இருக்கும்போது இந்த மந்திரத்தை நீங்க சொன்னீங்க அப்படின்னா நீங்க நினைக்கிற விஷயம் உடனடியாக கண்டிப்பா நடக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இதை மாதிரி வாய்ப்புகளை தவற விடாதீங்க. இந்த நாள்ல இந்த கிழமை தான் சொல்லணுமா இல்லை, உங்களுக்கு எப்ப இதை மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்ப தவறாம சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கேன். பஞ்சமி யாக வேள்வியில உங்க குடும்ப உறுப்பினர்கள் பேரில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.